ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சூர்யா, மகா, அழகி மூணு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அழகி வந்து தூக்கத்துலேருந்து பெட்லேருந்து கீழே விழுந்துடுறாங்க சூர்யா மேலே. அப்போ என் மேலே ஏக்கு விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சு விழுறாரு. அதுக்கப்புறம் என்னம்மா விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து ரூமை விட்டு வெளியே போய் ஐஸ்வர்யா ரூம் கதவெல்லாம் தட்டிட்டு வெளியே பெல் சத்தம் கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து குல்ஃபி வந்திருக்கு வாங்கித்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சூர்யா வந்து சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அழகி இல்லை எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போய் உட்காந்துடுறாங்க. சூர்யா வந்து அந்த குல்ஃபியை வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வாங்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க அந்த குழந்தை. ஐஸ்வர்யாவும் மகாவும் சேர்ந்து கொடுக்குறாங்க. சரின்னு ரெண்டு குல்ஃபியும் வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுட்டு ஸ்டில்லாம் எடுக்கிறாங்க. மறுநாள் காலையில் மகா வந்து காஃபி கொடுக்குறாங்க சூர்யாவுக்கு. அப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ அக்செப்ட் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாரும் முன்னாடியும் வச்சா நான் மட்டும் பதில் சொல்லிடுவேனா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் மகா வந்து அழகிய காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. என்ன மறுபடியுமா அப்படின்னு சொல்லி ராஜலட்சுமி கேட்குறாங்க. அந்த டைம் கரெக்டாக கோடீஸ்வரி வந்து அழகிய தூக்கிட்டு வராங்க. நீ எப்பமா வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சித்ராதேவி வந்து நீயும் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி இழிவாக பேசுகிறாங்க. உனக்கு இந்த வீட்டில் எவ்வளோ நாளும் தங்கதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ கோடீஸ்வரி கிட்ட ஐஸ்வர்யாவும் மகாவும் கேட்குறாங்க, நான் எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டேன் நீ வரல, இப்போ மட்டும் என்ன வந்திருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை தாண்டி எனக்கு கால் பண்ணி வர சொன்னார், அத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மகா வந்து சூர்யாவுக்கு கால் பண்ணி ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.